ஸோ ராஜா, அஜித் அவர்கள் சினிமாவுக்கு வந்து 32 வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கு ஒரு போஸ்ட் பார்த்தேன் இன்னைக்கு.
ம்.
அதை பற்றி தான் சரி டிஸ்கஸ் பண்ணலாம் தான்.
ஆமாம், இன்னைக்கு எப்படின்னா ரொம்பவே ஃபேன்ஸை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து கொஞ்ச நாளாவே வந்து அஜித் சார் ஃபேன்ஸை வந்து ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட ஒவ்வொரு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அதாவது போஸ்டர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட போஸ்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் அஜித் சாரும் த்ரிஷாவும் இருக்க மாதிரி போஸ்டர் வந்து பயங்கர வைப்பாக இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அர்ஜுன் சாரோட லுக் வந்துச்சு. அது இப்போ பார்த்தா வந்து அவரோட 32 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மார்னிங் ஒரு 10:45 வந்து விடாமுயற்சியோட ஒரு போஸ்டர் அந்த ஒரு வந்தது வந்து ரொம்ப செம்மையாக இருந்துச்சு.
ம்
அஜித் சார் அப்படியே ரத்தமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா சரி அப்படியே ஒரு அஜித் சார் வந்து ஒரு அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சர்ப்ரைசிங்காகவே ஒரு குதூகலமாக இருந்த டயத்தில் திடீர்னு பார்த்தா 5 மணிக்கு வந்து குட் பேட் அக்லி அதோட போஸ்டர் 32 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஒரு விஷ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பயங்கரமான ஒரு போஸ்டர் வந்து ரொம்பவே ஒரு அதிரடியாக இருக்கிற அஜித் சார்.
ம் ம்
ரொம்ப ஒரு பழைய காலத்து அஜித் சாரை பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு ரணகலமாக அந்த மங்காத்தால பார்த்த ஒரு ஸ்வாகோட இருக்காரு அதில்.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே அஜித் சார் ஃபேன்ஸுக்கு வந்து உண்மையிலே விருந்து. எப்படி வந்து நம்ம 2013 வந்து தீபாவளிக்கு ஆரம்பமும் அப்புறம் 2014 பொங்கலுக்கு வந்து வீரம் ரிலீஸ் ஆனிச்சுல. ஸோ சைமல்டேனியஸாக ரெண்டு படம் வந்து நடிச்சிருந்தார்.
ம் Tamil
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 11 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்ப அஜித் சார் வந்து சைமல்டேனியஸாக ரெண்டு படம் நடிக்கிறாருன்னா இதுதான்.
ம்
ஸோ ரொம்பவே வந்து அஜித் சார் ரசிகர்களுக்கு வந்து ஒரு உற்சாகமான ஒரு டைம் இது. நான் கிட்டத்தட்ட விடாமுயற்சியோட ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சைமல்டேனியஸாக ஸோ இது முடிச்சுட்டு குட் பேட் அக்லி ஸோ அங்கே போயிடுவார். ஸோ அது வந்து ஆல்ரெடி போஸ்டரில் வந்து பொங்கல் ரிலீஸ்னு போட்டாங்க. 2025 பொங்கலுக்கு அந்த கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
Good bad ugly.
So good bad ugly. So இப்போ வந்து தீபாவளிக்கு விடாமுயற்சிக்கும் போது உண்மையிலே அஜித் சார் ஃபேன்ஸுக்கு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விருது தான். இன்னும் அடுத்த ஒரு 6-7 மாதங்களில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் ட்ரெய்லர்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அது இல்லாமல் வந்து குட் பேட் அக்லியோட அதுக்கப்புறம் அதோட ட்ரெய்லரும் வரும்.
ம்
உண்மையிலே வந்து ஒரு ஜாலியான ஒரு டைம் தான் அஜித் சார் ஃபேன்ஸுக்கு. ஸோ உண்மையிலே செலிப்ரேஷன் டைம். 32 இயர்ஸ் 32 இயர்ஸ்ங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் ஸோ எல்லாருக்குமே தெரியும் அவர் எப்படி சினிமாக்குள்ளே வந்தார்.
ம்
ஸோ ரொம்ப அடிபட்டு மிதிப்பட்டு பல அவமானங்களை சந்திச்சு ஸோ இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கார் தமிழ் சினிமாவில். ஸோ அது வந்து உண்மை அஜித் சார் வந்து வேற லெவல் தான், அது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
சரி, இந்த 32 இயர்ஸில் அஜித் சாரோடைய படங்கள் பற்றி உங்களோட மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதோ ஒரு.
சார் நமக்கு வந்து நம்ம ஒரு ஈடி ஸ்கின்னால நம்ம வந்து அவர் வந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
எனக்கு இன்னும் ஆசை படத்தை பார்த்த ஞாபகம் இருக்குது, தேவி கலால.
ம்
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா அப்புறம் ஒரு ஃபேனாக மாறினதுக்கப்புறம் ரொம்பவே செலிப்ரேஷனாக பார்த்த படம் வந்து வரலாறு தான் தீபாவளிக்கு. ஸோ தீனாலாம் அந்த டைமில் ஸ்கூல் படிச்சிருக்கும்போது வரலாறு அந்த டைம் 2006 தீபாவளி அது வந்து ஒரு மறக்கவே முடியாது தீபாவளி.
ம் ஆமாம், நம்ம ஆமாம், இப்போ அந்த பொட்டி வேறு வரல, பொட்டி வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
ஏன்னா வந்து அந்த அது ஒரு ஒரு காமெடியான ஏன்னா வந்து அது தீபாவளி கிட்டத்தட்ட ஒரு 6-7 படம் ரிலீஸ் ஆச்சு அந்த தீபாவளி.
அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து வரலாறு வந்து அன்னைக்கு மார்னிங் வரைக்குமே வந்து ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதாங்கிற ஒரு பரபரப்பு டென்ஷன்ல இருந்துச்சு. அது வந்து நம்ம எஸ்எஸ்ஆர் பங்கச்சம்ல காலையில் 11:30 ஷோ.
ம் ம்
அப்போல்லாம் வந்து ரொம்ப அந்த ஸ்பெஷல் ஷோலாம் அந்த டைம்ல கிடையாதுல்ல, இந்த ஏர்லி மார்னிங் ஷோலாம் கிடையாது.
ம்
அதே மாதிரி அப்போல்லாம் அந்த கேடிஎம்லாம் கிடையாது.
ம் ம்
பொட்டி வரணும், பொட்டி வந்துச்சுன்னா அப்பா படம் வந்துருச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டு.
ம்
ஸோ அந்த டைமில் வந்து மார்னிங் 11:30 11 o'clock something படம் ஆரம்பிக்க வேண்டியது ஆரம்பிக்கவே இல்லை. எல்லாம் அப்படியே ரசிகர்லாம் கொந்தளிக்கிறாங்க. அது 11:30 ஆச்சு, 12 ஆச்சு. கெட்டா வந்து ஆப்ரேட்டர் ரூம்லேருந்து பொட்டி வரலாங்கிறாங்க. நமக்காக வந்து அப்படியே வெறியாகுது. அப்புறம் ஒரு சைடில் வந்து அப்போ இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால அந்த ஓப்பனிங் சீன் போடுற பழக்கம்லாம் கிடையாது. இப்போ சோஷியல் மீடியாவே கிடையாது, அது வேறு விஷயம்.
ம்
அதனால வந்து சரி பக்கத்து தேட்டர்லாம் வந்து ஓடுதா வேற எங்கேயாச்சும் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு கேட்டால் அந்த அப்டேட்டுமே இல்லை. அதனால வந்து அந்த தீபாவளி ஒரு வெறியான தீபாவளி ஆகி போச்சு அந்த கட்டத்தில்.
ம்
அதுக்கப்புறம் சரி படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதாங்கிற மாதிரி ஒரு இடத்துல வெறியாகி எல்லாம் தேட்டர்லாம் அடிச்சு உடைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்
உடைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. ஸோ அப்போல்லாம் மொபைல் ஃபோன் இருந்தது இல்லை. அப்போ ஃபோன் வந்ததுனால வந்து இல்லை படம் வந்துருச்சு, மற்ற தேட்டர்லாம் வந்துருச்சு, படம் வந்து இன்டர்வல் வரைக்கும் ஓடிடுச்சு. சில தேட்டர்லாம் ஓடி படம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் வரும்போது சபா அப்படிங்கிற நிம்மதியாக இருந்தது தவிர இன்னொரு சைடில் வெறியா இருந்தது, இன்னொரு சைடில் நிம்மதியாக வந்துச்சு.
ம்
ஒரு கலவையாக இருந்தது. கடைசியில் பொட்டி வந்து அதை பார்க்கவும் முடியாமல் அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ சத்தியமில் பார்த்தது தான் வந்து ஞாபகம் இருக்குது. உண்மையில வரலாறு வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அஜித் சார் படத்திலே.
ம் ம்
ஏன்னா வந்து ஒரு நிம்மதியான ஒரு படம் பார்க்க முடியாமல் ஒரு ரணகலமாக பார்த்து அப்புறம் வந்து படம் சூப்பராகி ஒரு கொண்டாட்டமாக முடிஞ்ச தீபாவளி அது.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து அஜித் சார் படத்தை வந்து தேட்டரில் நிறைய படம் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு பர்சனலாக வந்து ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது எந்த படம் சொல்லுங்க?
தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னால் நம்ம வந்து அப்போது இந்த காசி தியேட்டர்லாம் அவர் என்ன பண்ணி வில்லன் அது வந்து அப்போல்லாம் இப்போ 2002 தீபாவளி.
ஆமாம், அது வந்து 2002 தீபாவளி.
இப்போ நமக்கு அது இப்போல்லாம் நம்ம ரிப்பீட் சாங் அதெல்லாம் கிடையாது. இப்போ பொட்டின்றதால அந்த அட்வான்டேஜ் இருந்துச்சு. இப்போ சாங் ரிப்பீட் கேட்கலான்னு. அப்போ அந்த அடிச்சா நெத்தி அடிப்ப சாங் ரிப்பீட் கேட்டது. அதுக்கப்புறம் இது அட்டகாசத்துக்கும் அதே மாதிரி தான் அந்த தலை தீபாவளி சாங் ரிப்பீட்டுன்றது. அந்த அந்த காசி தியேட்டரேன்றது காசி தியேட்டர் அப்போ தான் ரெனோவேட் பண்ணி ரெடியாக வந்த ஃபஸ்ட்டு.
காசி தேட்டர் வந்து எப்பவுமே வந்து அஜித் சாரோட கோட்டை தான் அந்த டைம்ல.
ஸோ அந்த காசி தியேட்டர் இன்னைக்கு வந்து எல்லாரும் Kasi theatre first day first ஷோன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து அது நிறைய எல்லா படம் ரிலீஸ் ஆன வந்து.
பட் காசி தியேட்டரில் நிஜமாவே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஒரு படம்னா ஃபர்ஸ்ட் வில்லன் தான். நான் அதுக்கு முன்னாடி அந்த ஒரு செகண்ட் ரன் படங்கள் ரன் பண்ண தியேட்டரை வந்து அது அது ரெனோவேட் பண்ணி பெரிய ஸ்க்ரீன் போட்டு அப்போல்லாம் உடன் சேர் தான், உடன் சேர்ல போட்டு
ஆமா ஆமா, காசி தேட்டர் தான் வந்து இல்லை வில்லன் தான் வந்து காசி தேட்டருக்கே ஒரு ஒரு கம்பேக் ஆனது இந்த படம். கீழே உடஞ்சாரு மேலே குஷனுக்கு
அந்த படம் வில்லன் நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் 90ஸ்ல வந்து பார்த்தோன்னா காதல் கோட்டை, அது ஒரு அஜித்தோட படங்களே நம்ம ரொம்ப யதார்த்தமான இது.
நாமளும் காதல் ஏவிஎம் ராஜேஸ்வரில் பார்த்த ஞாபகம்.
ஆமாம், அது எந்த தேட்டரில் பார்த்தேன்னு எனக்கு மறந்து போச்சு.
ஏவிஎம் ராஜேஸ்வரன் நான் பார்த்தேன்னா நமக்கு வந்து நமக்கு இந்த பகுதியினால ஒன்று உதயம், காசி, ஏவிஎம் ராஜேஸ்வரி, கமலா இதிலே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ம். அது ஒரு நல்ல ஒரு ரொம்ப ரியலிஸ்டிக்கான படம். ரைட்டிங்னா சூப்பராகவே அஜித்ன்ற ஒரு ஸ்டார் இருந்து இப்போ அதுக்கு முன்னாடி ஆசை நடிச்சா ஆசையில் பிரகாஷ் ராஜ் பெருசாக ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. அஜித்ன்ற ப்ராப்பர் இண்டிவிஜுவல் ரொமான்டிக் ஹீரோவாக லான்ச் ஆனதே இந்த காதல் கோட்டை தான். காதல் கோட்டைக்கு அப்புறம் தான் பெரிய அளவுக்கு அஜித்தோட பெரிய ஜேர்னியை ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ என்னோட மறக்க முடியாத அனுபவங்கள்லாம் இது. மற்றபடி 2010க்கு அப்புறம் வந்த படங்கள்லாம் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக அஜித் ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணி பண்ண படங்கள். அது அந்த நம்ம அந்த தல தளபதி ஃபைட்டில் வர தீபா கிளாஷஸ்ல வர படம்லாம்.
தல தளபதி வந்து நமக்கு ஸ்டார்டிங் வந்து எப்படின்னா 2002 தீபாவளி தான்.
ஆமாம், 2002 தீபாவளி.
அந்த வில்லன் வர்சஸ் பகவதி. அது வந்து
அதுக்கு முன்னாடியே நம்ம சின்ன குழந்தைய நான் வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஸ் வர்சஸ் தீனா அந்த உதயம் தேட்டரில் அது ரெண்டு பெரிய பேனர் வச்சு சண்டை.
இருங்க, அந்த ஒரு வருஷம் நீங்க அப்படியே சின்ன குழந்தையா மாறிட்டீங்க.
ஆ, அப்போ சின்ன குழந்தையா இருந்தேன். அப்போ வந்து அதில் அப்போ போகும்போதெல்லாம் பெரிய க்ரௌட் இருக்கும் அங்கே. அந்த ரசிகர் ஃப்ரெண்ட்ஸ் வர்சஸ் தீனாக்கு நல்லா வெயிட்.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து உதயம் மெயின் ஸ்க்ரீனில் வந்து தீனா, சூரியன் அந்த சின்ன ஸ்க்ரீனில் வந்து ஃப்ரெண்ட்ஸு.
ஆ. ம்.
அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னடான்னா 2 நாள் முன்னாடியே ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்.
பொங்கலுக்கு, பொங்கல் 14th ஜனவரி 14 வந்து தீனா ரிலீஸ் ஆகுது. 12th வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஆனாலும் அந்த ஓப்பனிங் டைம்ல வந்து அப்போ அஜித் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாஸ் ஹீரோ அவதாரம் எடுத்துட்டாரு தீனால.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ. அப்போ அவரோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ விஜய் சாருக்கு வந்து பகவதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அஜித் சாருக்கு முன்னாடியே தீனாலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ அதனால வந்து அந்த டைம்ல வந்து தீனா கொஞ்சம் மாசாக இருந்தது.
ம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸும் மிகப்பெரிய வெற்றி. ஆனால் தீனா வந்து ஒரு அஜித் சார் அந்த என்ட்ரி சீனாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அந்த பஞ்ச் டைலாக், அப்புறம் தலை தலைன்னு கூப்பிட்டதெல்லாம் வந்து தீனா வந்து உண்மையிலேயே அவரோட அந்த இது சேஞ்ச் ஆனிச்சு. அவரோட அந்த ரொமான்டிக் ஹீரோல இருந்து டக்குன்னு ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாறினாரு.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் திரும்பவும் 2020 அந்த இதில் அதே வருஷம் ஜூன் வந்து சிட்டிசன் வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்.
ம். ம்.
அது ஒரு பார்த்தீங்கன்னா அது என்னதான் வந்து ஒரு அதுக்கப்புறம் ஒரு கலவையான விமர்சனம் வந்தாலும், ஆனால் அந்த ஓப்பனிங்லாம் வந்து இப்போ வரைக்கும் தேவி தேட்டரில் வந்து இந்த 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அந்த அட்வான்ஸ் புக்கிங் நின்னது, அதுக்கப்புறம் அந்த படத்துக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனு, இந்த ஒரு கிரேஸ் கிட்டத்தட்ட அந்த டைம்ல வந்து நிறைய பத்திரிகையில சொன்னது வந்து அஜித் வந்து அஜித்தோட படங்கள் கிட்டத்தட்ட வந்து ரஜினி சார் படத்தோட ஓப்பனிங் வருது, அந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் இருக்கு அஜித் சார் படத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் வந்து கிரியேட் ஆனதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் இந்த தீனா, அதுக்கப்புறம் அந்த ஓப்பனிங் வந்து இவ்வளோ ஓப்பனிங், அதுக்கப்புறம் ரெட்டு வந்துச்சு அடுத்த பொங்கலுக்கு.
ம். ம். ம்.
ஸோ அப்போ வந்து அஜித் சாரே ஒரு ஸ்டாராக அந்த டைம்ல ஒரு ஃபார்ம் ஆயிட்டாரு.
ம்.
அந்த மிகப்பெரிய ஒரு ஸ்டாரா அந்த வேல இருந்த அந்த ஒரு ஜேர்னில. ஸோ அந்த ஜேர்னி வந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு நெவர் டர்ன் பேக் தான்.
ம். இப்போ 2010க்கு அப்புறம் ஓரளவு ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. இப்போ வர படங்கள்லாம் ஓரளவு கொஞ்சம் கேப் விட்டு வந்தாலும் கொஞ்சம் தரமான படங்களாக இப்போ நல்லா இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த அந்த வகையில் இப்போ லாஸ்ட் ரிலீஸ் கூட நம்ம துணிவு வந்து ஒரு நிஜமால சூப்பரான ஒரு ரீச் இருந்துச்சு.
ஆமாம். ஸோ உங்களுக்கு அஜித் சாரோட அந்த ஒரு ஒரு வீக்கான டைம்னா நீங்கள் எது சொல்லுவீங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி?
அது இந்த 2002 to 2006 தான் நம்ம அஜித் ரசிகராக இருக்கும்போது.
ம்
அப்போ வந்து பெருசாக படங்கள் எதுவுமே ஓடலை.
ம்
இந்த அட்டகாசம் மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக ஓடிச்சு. பட் அந்த தீபாவளி கூட அட்டகாசத்தை விட மன்மதன் பெரிய ரீச் இருந்துச்சு. ஸோ அந்த 4 வருஷத்துல பெருசாக ஹிட்டே இல்லை. அஜித் வந்து உடம்பு குறைச்சாரு.
அப்புறம் ஜி வந்துச்சு, அப்புறம்
அஜி பெரிய எதிர்பார்ப்பு வந்துச்சு, அந்த படம் பெருசாக போகல.
அப்புறம் பரமசிவன் வந்துச்சு, உடம்பு குறையும்.
அது உடம்பு குறைச்ச அது படம் இல்லை.
அதெல்லாம் பரமசிவன் இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது.
இப்போ ஃபர்ஸ்ட் பேசுகிறாங்க, நான் இப்போ ரெண்டாவது வாரத்துல சார் நல்லா இல்லைன்னு. அந்த வரலாறு வந்ததுதான் நீங்க சொன்ன வரலாறு வந்து மறுபடியும் அந்த ஒரு பெரிய கம்பேக்கா இருந்துச்சு.
பரமசிவன் அதே ஒரே வருஷத்துல தான் பரமசிவன் வந்துச்சு, திருப்பதி வந்துச்சு, வரலாறு வந்துச்சு. நான் வரலாறு எல்லாத்தையும் ஓவர் ஷேடோ பண்ணி மிகப்பெரிய
ஆமா ஆமா ஆமா. அது இத்தனைக்குன்னா இந்த 4 வருஷத்துல வந்து விஜய் வந்து ஒரு சாதா ஒரு பீக்கு போயிட்டாரு.
பீக்கு போயிட்டார்.
ஒரு 2 20 22 2000.
அந்த பகவதி வந்து, பகவதிக்கு அப்புறம் அந்த திருமலை வந்துச்சுல்ல, திருமலையிலேருந்து அவர் வந்து அவர் டாப் கியருக்கு போயிட்டாரு எங்கேயோ.
ஆமா ஆமா. திருமலை, கில்லி. ஆமா ஆமா. அது வந்து எங்க இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி போயிடுச்சு. பட் விஜய்க்கும் அதுக்கப்புறம் 2007க்கு அப்புறம் ஒரு ஸ்லம்ப் இருந்துச்சு. பட் அஜித்துக்கு இந்த ஸ்லம்ப் இந்த ஒரு பீரியட்ல ரொம்ப
அது வந்து ஒரு படம் ஹிட் ஆகும், ஒரு படம் ஃபிளாப் ஆகும். ஏன்னா வந்து 2007 அப்படிதான். 2007 வந்து பொங்கலுக்கு வந்து ஆழ்வார் வந்துச்சு. அடி அடி அடின்னு அடிச்சாங்க நம்மள, திருப்பி போட்டு அடிச்சானுங்க, அதை மறக்க முடியாது.
ம் ம் ஆ
அதுக்கப்புறம் வந்து அதே ஒரு இந்த ஒரு மிட்ல வந்து கிரீடம் வந்துச்சு.
கிரீடம் வந்துச்சு.
சார் கிரீடம் வந்து ஒரு தோல்வி படம் கிடையாது.
ஒரு ஒரு
ஆனால் வந்து கிரீடம் வந்து ஒரு விமர்சன ரீதியாகவும் நல்லா இருந்துச்சு தவிர, ஆனால் மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது.
ம்
நான் ஒரு அஜித் சாருக்கு தேவையான ஒரு வெற்றி படம்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அதே வருஷம் டிசம்பர் அந்த பில்லா தான் வந்து எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அஜித் சார் வந்து ஒரு மிகப்பெரிய இது கொண்டு போச்சு.
ம் அதான் நம்ம வந்து இந்த வரலாறு வெற்றிக்கப்பவே நம்ம ஆனந்த் விகடன்ல டாப் 10 தமிழர்களே அஜித் வந்தார் வென்றார்ன்ற அந்த மாதிரிலாம் போய் அந்த அளவுக்கு பெரிய கம்பேக். ஸோ அந்த ஒரு எபிசோடே ஒரு பொதுவான நம்ம சாமானிய மக்களை நம்ம லைஃப்ல ரொம்ப தோல்விகளா இருக்கும்போது எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம் இதை நினைச்சு பார்த்துக்கணும். ஏன்னா என்னதான் தோல்விகள் வந்து கண்டிப்பா ஒரு நாள் நம்ம we can get the winning days பேக்ன்ற அந்த நம்பிக்கை வரும்.
எனக்கு வந்து அது அவரோட ரசிகராக வந்து அவரோட ரொம்ப ஒரு வீக்கஸ்ட் டைமாக நான் பார்த்தது வந்து என்னன்னா, அந்த பில்லா 2007 வந்து மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் வந்து 2008 வந்து ஏகன் அந்த படம் வந்து தோல்வி.
ம்
ஏகனுக்கு அப்புறம் அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் விட்டாரு. அடுத்தது பார்த்தா அந்த படம் வந்து அசல், அந்த படமும் சரியா போல.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் அசல் வந்து ரிலீஸ் ஆனது வந்து 2010.
ம்
2010ல இருந்து 2011க்கு திரும்பவும் படமே இல்லை. அது வரைக்கும் அடுத்து 50வது படம் தான் மங்காத்தா. ஸோ இந்த ஒரு கேப்பை பார்த்தா ஒரு ரொம்ப ஒரு வாய்டாக இருந்துச்சு. என்னன்னா வந்து படங்களும் வரல, வந்த ஒரு படமும் அவுட்டு. அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன ஒரு டைம்லயாச்சும் படங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு, ஆனால் படம் ஓடலை. ஆனால் இந்த டைம்ல என்னன்னா படமே வரல, அது வந்த ஒரு படமும் ஓடலை.
இல்லை இதுல இல்லை இந்த டைம்ல என்ன பெரிய அட்வான்டேஜ்னா இந்த டைம்ல வந்து விஜய் படம் எதுவும் ஓடலை, அதனால அஜித் ரசிகர்கள் யாரும் பெருசு கண்டுக்கல.
அந்த டைம்ல வந்து பார்த்தா சூர்யா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாரா எமர்ஜ் ஆனார்.
ஆமா, சூர்யா பெரிய ஸ்டார் எமர்ஜி இருந்து.
அந்த சிங்கம் அந்த டைம்ல வந்து அந்த எல்லா படமும் அவருக்கு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அயனு, அப்புறம் சிங்கம், அப்புறம் நடுவில் ஆதவன் வந்தாலும் ஆதவனும் வெற்றி படம் தான்.
ம்
ஸோ அதனால வந்து அவர் அந்த டைம்ல வந்து ஒரு பீக்கு போயிட்டாரு.
ம்
இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா, ஆனால் இவங்களோட மீனா வந்து அஜித் சார் விஜய் சார் பொறுத்த வரைக்கும் அவங்க என்னன்னா அந்த டைம்ல அவங்க கிராஃப் ஏறலே தவிர ஆனால் அவங்க கிராஃப் குறையல.
ம்
அதுதான் அவங்களோட மிகப்பெரிய ப்ளஸ். அந்த ஒரு ஸ்டார்டம் தான். அந்த டைம்ல வந்து அவங்க தோல்வி படம் நடிச்சாலும் அவங்களோட ஸ்டார்டம் வந்து இறங்கலை, அது அதே மாதிரி ஏறவும் இல்லை. அது ஒரு அதே ஒரு இடத்துல இருந்துச்சு.
ம் ம்
படம் ஹிட் ஆனதுக்கு திரும்பி சர்ன்னு ஏறிடுச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் 2011 வந்து மங்காத்தா வந்துச்சு. அது ஒரு மறக்க முடியாத ஒரு படம். அஜித் ரசிகர்கள் யாருக்குமே வந்து நான் 50வது படம் அது வந்து அந்த, ஏன்னா அந்த டைம்ல வந்து விஜய் சாருக்கு 50வது படம் வந்து ஒரு தோல்வி படம் ஆகி போச்சு. அஜித் சாருக்கு 50வது படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னால அஜித் சார் ரசிகர்களுக்கு அது ஒரு மங்காத்தா. இப்போ வரைக்கும் Mankatha is always special place in Ajith sir fans. அதனால வந்து அதுக்கப்புறம் நெவர் லுக்கிங் பேக் தான்.
ம்.
ஏன்னா அங்கே மங்காத்தாக்கு அப்புறம் வந்து பில்லாட்டு வந்துச்சு, அது சரியா ஓடலனா கூட அப்புறம் ஆரம்பம், அதுக்கப்புறம் வீரம், அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அப்புறம் வேதாளம், எண்ணெய் எறிந்தால், அதுக்கப்புறம் வந்து என்னதான் வந்து காம்பு விவேகம் தான் ஆவரேஜாக இருந்தது தவிர மற்ற எல்லா படமுமே ஹிட் தான்.
அந்த சிவாவோட காம்பினேஷன் அந்த படங்க. ம்.
அதுக்கப்புறம் விஸ்வாசம் வரைக்கும் அவரோட கிராஃப் அதுக்கப்புறம் நெவர் டர்னிங் தான். ஆனால் இந்த டைம்ல வந்து அஜித் விஜய் சார் அவரோட கிராஃப் வந்து பீக்ல போயிட்டு இருக்கு.
ம்.
அதாவது ரெண்டு பேர் காம்படிஷன் வந்து எப்படின்னா ஒரே டைம்ல வந்து தோல்வி அடைகிறாங்க, ஒரே டைம்ல டாப்லேயே இருக்காங்க.
அஜித் ஸ்டாண்டர்டாக போகும்போது அந்த 2016க்கு அப்புறம் அந்த விஜய் படங்கள் கொஞ்சம் பீக்கில் போச்சு மறுபடியும்.
ஆமா, அதுக்கப்புறம் அவருக்கு துப்பாக்கிக்கு அப்புறம் அவர் நெவர் லுக்கிங் பேக் தான்.
ம்.
அவரோட கிராஃப் எகிரிட்டே தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அதனால வந்து ஸோ அவங்க வந்து எப்படின்னா they are எப்படின்னா கம்பேரிசன் கிடையாது. ரெண்டு பேரும் அவங்க கம்பேரிசனாக தாண்டி அவங்க எங்கேயோ வளர்ச்சி, அசுர வளர்ச்சி ஆகிட்டாங்க.
ம்.
அதுதான். ஆனால் என்னன்னா அஜித் சார் வந்து இப்போ ஒரு 32 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றாரு. விஜய் சார் திரும்ப அதே ஒரு வருஷம் கேப்ல அவர் வந்துட்டு இருக்காரு. அவங்களோட என்ட்ரி அப்படிதான். ஸோ இந்த டைம் வந்து அஜித் சார் ஃபேன்ஸுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு செலிப்ரேஷன் டைம் தான். ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து ரெண்டு அதிரடியான ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நல்ல அப்டேட்ஸாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ அஜித் சார் ஃபேன்ஸுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு 1 இயர் வந்து ஒரு கொண்டாட்டம் தான்.
ஓகே ராஜா, மீண்டும் இந்த மாதிரி வேற ஏதோ டிஸ்கஷனில் மீட் பண்ணலாம். Thank you.